ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்திலே பதிமூன்றாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து நானூற்றி நாற்பத்தி ஆறாவது பக்கத்திலே இருக்கிறது. அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷனை நோக்கி, நீ என்னோடே வீட்டுக்கு வந்து இளைப்பாறு, உனக்கு வெகுமானம் தருவேன் என்றான். தேவனுடைய மனுஷன் ராஜாவை நோக்கி, நீர் எனக்கு உம்முடைய வீட்டில் பாதி கொடுத்தாலும் நான் உம்மோடே வருவதும் இல்லை, இந்த ஸ்தலத்தில் அப்பம் புசிப்பதும் இல்லை, தண்ணீர் குடிப்பதும் இல்லை. ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் போன வழியாய் திரும்பாமலும் இருவென்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையினால் எனக்கு சொல்லி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி அவன் பெத்தேலுக்கு வந்த வழியாய் திரும்பாமல் வேறு வழியாய் போய்விட்டான். இன்னொரு வசனத்தை கூட நீங்கள் அதை தொடர்ந்து டைம் இருக்கும்போது நீங்க வீட்டில் வாசிங்க. பதினான்காவது வசனத்தை வாசிக்கலாம். தேவனுடைய மனுஷனை தொடர்ந்து போய் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்திருக்கிற அவனை கண்டு, யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் நீதானா என்று அவனை கேட்டதற்கு அவன் நான் தான் என்றான். அப்பொழுது அவனை நோக்கி, என்னோடே வீட்டுக்கு வந்து அப்பம் புசியும் என்றான். அதற்கு அவன், நான் உம்மோடே திரும்பவும் உம்முடைய உம்மோடே உள்ளே போ போக போகவும் மாட்டேன். இந்த ஸ்தலத்திலிருந்து உம்மோடே நான் அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன். ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் அங்கே தண்ணீர் குடியாமலும் நீ போன வழியாய் திரும்பாமலும் இரு என்று கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாயிற்று என்றார். அதற்கு அவர், உம்மை போல நானும் தீர்க்கதரிசிதான். அவன் அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்க நீ அவனை திருப்பி உன்னுடைய வீட்டிற்கு அழைத்து கொண்டு வா என்று ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையை என்னோடு சொன்னான் என்று அவனிடத்தில் பொய் சொன்னான். இந்த இடத்துல வேதத்துல இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும் என்று நான் நம்புகிறேன். ஒரு இளம் தீர்க்கதரிசி ஆண்டவருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு ஒரு ராஜாவுக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொல்ல வருகிறார். அவனுடைய தீர்க்க தரிசனாலே பெரிய பெரிய அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. பலிபீடம் வெடிச்சு சிதறுகிறது. அதான் இதுக்கு முன்பாக கூட நான் சொல்லியிருக்கிறேன், கையை நீட்டும் போது அந்த கை அப்படியே நிக்குது. இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு எழுப்புதலை அந்த தீர்க்கதரிசி அந்த இடத்துல கொண்டு வந்துட்டார். அப்போ அந்த ஊழியத்தை செய்து முடித்த உடனே அங்கே இருக்கிற முக்கியமான நபர்களே அவனிடத்துல வந்து சொல்றாங்க, சரி இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, நல்ல ஊழியம் செய்றீங்க, நாங்க உங்களுடைய வார்த்தைக்கு நாங்க பயந்து போயிட்டோம், சரி எங்களோடு சேர்ந்து அப்பம் புசிச்சுட்டு போங்கன்னு சொல்லும் போது அவன் அவங்கள்ட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டான், இல்ல இல்ல எங்க ஆண்டவர் வந்து சொல்லி இருக்கிறாரு, நான் ஆராதிக்கிற ஆண்டவர், என்னை அனுப்பின ஆண்டவர், அவங்களோட நீ அப்பம் புசிக்க கூடாது, நீ போன வழியாய் திரும்பி வராமலும் இரு என்று ஆண்டவர் என்னை அனுப்பிவிட்டார்னு சொல்லி அவங்களிடத்திலிருந்து வந்துருவாரு. ஆனா அவர் வழியில போயிட்டு இருக்கும் போதே இந்த படையிலே இருந்த ரெண்டு பேர் தன்னுடைய தகப்பனும் தீர்க்கதரிசி, அவங்க அப்பா தீர்க்கதரிசி, அவங்க அப்பாவுக்கு சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் வந்தாரு, ரொம்ப அழகா தீர்க்க தரிசனம் சொன்னாரு, அவர் மூலமா இப்படியெல்லாம் அற்புதம் நடந்துச்சுன்னு சொன்ன உடனே அந்த வயதான தீர்க்கதரிசி, அதான் கிழட்டு தீர்க்கதரிசி, இல்ல அவனை எப்படியாவது வீட்டுல கூட்டிட்டு வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தீர்க்கதரிசி இடத்துல போய் பேசுறாரு. வழியில கண்டுபிடிச்சிட்டு நீங்க வாங்க கொஞ்சம் அப்பம் புசிச்சுட்டு போலான்னு சொல்லும் போது இவர் சொன்னார், இல்ல இல்ல கண்டிப்பா நான் செய்ய மாட்டேன்னு சொன்னாரு. ஆனா இந்த தீர்க்கதரிசி பொய் சொல்றாரு, இல்ல ஆண்டவர் தான் என்னை பார்த்து இந்த மாதிரி உங்களுக்கு தீர்க்க உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னாரு, அதனாலதான் நான் வந்தேன்னு சொன்ன உடனே அப்படியே நம்பி அப்பம் புசிப்பார். அவனுடைய அந்த தீர்க்கதரிசியினுடைய நிலைமையை நீங்க கீழே வாசிச்சு பார்க்கும்போது அவன் வழியிலே சிங்கத்தை அடித்து அவ்வளவுதான், அந்த தீர்க்கதரிசி இறந்து போயிடுவான் அப்படின்ற ஒரு செய்தியை வாசிக்க முடியும். இந்த வசனத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன ஆலோசனை இருக்கு அப்படின்னா, ஒரு மனிதர்கள் வந்து நல்ல மனிதர்களா இருக்கலாம், இல்லை என்றால் அது ஒரு பாஸ்டராக கூட இருக்கலாம், அது ஒரு ஊழியம் செய்கிறவர்களாய் கூட இருக்கலாம். ஆனா ஊழியம் செய்கிறவர்களா இருந்தாலும் நல்ல மனிதர்களா இருந்தாலும் ஒரு தேவனுடைய பிள்ளை யாராவது ஒருத்தர் ஒரு ஆலோசனையை சொல்லும் போது, ஒரு காரியத்தை நம்மிடத்துல சொல்லும் போது நீங்க அதை கணிக்கக்கூடிய பிரகாசமான மனக்கண்கள், ஒரு தெளிவு, அவங்க சொல்றது சரியா இல்லையான்ற அந்த அந்த காரியம் உங்களுக்குள்ள இல்லைன்னா, அந்த ஞானம் உங்களுக்குள்ள இல்லை அப்படின்னா, உண்மையிலே அவர்களுடைய ஆலோசனை நிறைய நேரத்துல உங்களை அழிவின் பாதையிலே கொண்டு போய் விட்டுரும். நிறைய மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன், யாரோ ஒண்ணு சொன்ன உடனே அவங்க அப்படியே வெளியே சொன்ன உடனே நம்பிடுவாங்க. அவங்களுக்கு இப்ப பாருங்களேன், ஒரு சண்டை, ஒரு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வைங்களேன், அந்த பிரச்சனையில அந்த பிரச்சனையை யாரோ ஒருத்தரிடத்துல இவங்க கொண்டு போறாங்க. கொண்டு போகும்போது அந்த நபர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறாரு. இவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆலோசனையை கொடுத்த உடனே சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, சரியான ஆலோசனையை கொடுக்கறாங்கன்னு நினைச்சு அப்படியே நம்பிடுவாங்க. நம்பி அந்த காரியத்தை செய்யும் போது நிறைய பேர் தோல்வி ஆகிறார்கள். இல்ல இல்ல இல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாரும் இந்த உபவாச ஜெபத்துல நீங்க கேட்க வேண்டிய ஒரு கிருபை என்னன்னா, ஆண்டவரே எங்களுக்கு பிரகாசமுள்ள கண்களை தாரும். அதான் உலகத்தான் கூட சொல்லுவாங்க, அகக்கண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல. நமக்கு ஏற்கனவே ரெண்டு கண்கள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. இது மாம்சமான கண்கள். இன்னொரு கண் இருக்குது, ஆவிக்குரிய கண்.
ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் இந்த ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படாட்டா நிச்சயமா சொல்றேன், சிலருடைய ஆலோசனை உங்களை விழத்தள்ளிடும், சிலர் உங்களை நஷ்டத்துக்குள்ள கொண்டு விட்டுருவாங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபம், ஆண்டவரே என்னுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும். நீங்க தீர்க்கதரிசியினுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா கூட அப்படித்தான். இங்கே தீர்க்கதரிசியினுடைய வேலைக்காரன் வெளியே வந்து அப்படியே கதவை காலையில திறக்கும் போது தன்னை சுற்றி அப்படியே படைகள் நின்று கொண்டே இருப்பார்கள். உடனே அவன் சொல்றான், ஐயோ ஆண்டவனே, நம்ம முடிஞ்சிட்டோம், நம்மளை சுற்றி நிறைய படைகளை அனுப்பிட்டாரு ராஜா, நம்மளை கொண்டு போக போறாங்கன்னு சொல்லும் போது தீர்க்கதரிசி வெளியே வந்து பார்க்கிறாரு. வெளியே வந்து பார்த்தா தன்னுடைய வேலைக்காரனை பார்த்து சொல்றாரு, அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருப்பவர்கள் அதிகம். என்ன சொல்றீங்க, நம்மளோடு இருக்காங்களா, யார் இருக்கான்னு பார்க்கும்போது தீர்க்கதரிசி அவனுக்காக ஜெபம் பண்றாரு. என்ன ஜெபம் பண்றாருன்னா, ஆண்டவரே இவன் கண்களை திறந்தருளும். அவன் கண்களை திறந்தருளும்னு சொல்லி ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே கண்ணை திறந்து பார்க்கும்போது நம்மை சுற்றிலும் அக்கிம அக்னிமயமான குதிரைகளோடு பாதுகாக்கிற தூதர்கள் நின்று கொண்டிருக்கிற அந்த வேலைக்காரன் கண்டான். நான் நம்புறேன், இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏன் விசுவாசம் இல்லை, ஏன் ஆண்டவருடைய பிள்ளைகள் நிறைய பேர் நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்கன்னா, நிறைய பேருடைய கண்கள் திறக்கப்படலை. ஆவிக்குரிய கண் ஒரு மனிதனுக்கு, ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு திறக்கப்படாவிட்டால் பாடுகள் வெறும் பாடுகளாக மட்டும்தான் தெரியும். ஆனா ஆவிக்குரிய கண் உங்களுக்கு திறக்கப்பட்டுருச்சுன்னா பாடுகள் உங்க இருதயத்துல சொல்லும், இல்ல இந்த பாடுகள் என்ன ஒரு மிகப்பெரிய மகிமைக்குள்ள கொண்டு போய் நிறுத்துகிறது. யோசேப்பு எதற்காக சகித்தான்? அந்த பாடுகள் எல்லாம் எதற்காக சகித்தான்? அந்த பாவத்தை எதற்காக ஜெயித்தான்? ஆனா அவனுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் திறந்துருச்சு, ஆண்டவர் என்னை ஒரு நோக்கத்தோடு அழைச்சிருக்கிறாரு, நான் ஒரு நாள் இந்த பட்டணத்துல இந்த தேசத்துல சாட்சியா நிப்பேன்ற உள்ளான கண்கள். அந்த கண்கள் திறந்திருந்ததுனால அந்த பாடுகளெல்லாம் அவன் ஏற்றுக்கொண்டான். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த உபவாச ஜெபத்துல இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் எதிர்காலம் உங்களுக்கு சூனியமாய் தெரிகிறதா? உங்க எதிர்காலத்துல நீங்க என்ன செய்வேன்னு பயமா இருக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் வேற எதுவுமே காரணம் இல்லைங்க. உங்களுடைய அகக்கண், உங்களுடைய அத மாம்சத்துக்குரிய கண் அல்ல, ஆவிக்குரிய கண்ணு இன்னும் திறக்கப்படலை. அதற்காக ஜெபம் பண்ணுங்க, அதற்காக ஜெபம் பண்ணுங்க. என்னுடைய இத்தனை நாட்களும் என்னுடைய ஊழியத்துல வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் வருகிறது. இந்த இருபது ஆண்டுகளில் ஒரு நாள் கூட ஆண்டவரை பார்த்து இந்த ஊழியம் எனக்கு வேண்டாம் என்று சொன்னதே இல்லைங்க.
இந்த ஊழியம் எனக்கு வேணாம், இந்த ஊழியம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, எத்தனையோ நெருக்கத்தை பார்த்திருக்கிறேன், எத்தனையோ குறைவை பார்த்திருக்கிறேன், ஆனா கூட எத்தனையோ பாடுகளை பார்த்திருக்கிறேன், என் இருதயம் ஒரு நாள் கூட இந்த ஊழியம் எனக்கு வேண்டான்னு சொன்னதே இல்லை. ஒவ்வொரு போராட்டம் வரும்போதும் இதை தாண்டறதற்கு ஆண்டவரே இந்த ஊழியத்தை செய்யறதற்கு எனக்கு கிருபை கொடுங்கன்னு தான் கேட்டிருக்கிறேனே தவிர இந்த ஊழியம் வேண்டான்னு சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த ஊழியத்திற்கு வரும்போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்துக்குள்ள என் மனசுக்குள்ள ஆண்டவர் கொடுத்த ஒரு மிகப்பெரிய தரிசனம் அதுதான். நான் இதே போல ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஜனங்களில் கண்களிலிருந்து தாரதாரையா கண்ணீர் வடிகிறது போல ஒரு காட்சி என்னுடைய இருதயத்தை அப்படியே தொட்டுட்டே இருந்துச்சு. அந்த காட்சியை இன்னைக்கு வரைக்கும் என் முன்னாடியே நான் வச்சிருக்கிறேன். ஆண்டவர் என்னை குறித்து ஒரு தீர்மானம் வச்சிருக்கிறார். என்னுடைய அந்த இருதயத்தினுடைய கண்கள் திறந்ததுனால இன்றைக்கும் இந்த ஓட்டத்துல வெற்றியாய் ஓட முடிகிறது. இப்போ இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே என் கண்களை திறந்தருளும், என் கண்களை திறந்தருளும், என் கண்களை திறந்தருளும். உங்க கண்கள் மூடி இருக்கிற வரைக்கும் உங்க பிள்ளைகளுடைய ரட்சிப்புல உங்களுக்கு சந்தேகம் வரும். உங்க கண்கள் மூடி இருக்கிற வரைக்கும் உங்களுடைய உயர்வுல ஒரு சந்தேகம் வரும். உங்கள் கண்கள் மூடி இருக்கிற வரைக்கும் நீங்கள் எவ்வளவு ஜெபித்தாலும் அந்த ஜெபத்துல அவிசுவாசம் வரும். ஆனா உங்க கண்ணு திறந்துருச்சுன்னு வைங்களேன், உங்க பிள்ளைக்காக ஜெபிக்கும் போது நீங்க நினைப்பீங்க அவன் ஆண்டவர் ஊழியக்காரனா நிறுத்துவாரு. உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணும்போது நினைப்பீங்க இந்த சூழ்நிலையை என் பிள்ளையை விட்டு மாறுவார். சோ கண்கள் திறக்க வேண்டும். இதுவும் மட்டும் இல்ல, நீங்க ஆதியாகமத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு சம்பவத்தை நம்ம வாசிக்க முடியும். நீங்கள் ஆபிரகாம் ஆகார் என்கிற தன்னுடைய மனைவியை வந்து அவர் அனுப்பி விடுறாரு. அனுப்பி விடும்போது ஒரே ஒரு துருத்தியில தண்ணியை குடிச்சு அனுப்பி விடுறாரு. அனுப்பி விட்ட உடனே இவர்கள் வனாந்தரத்துல அலைகிறாங்க. அந்த தண்ணீர் செலவழிந்து போன போது அந்த குழந்தையினுடைய அழுகையை தாங்க முடியாம அதை தூரத்துல ஒரு இடத்துல கொண்டு போய் நிக்க வச்சுட்டு இவங்க வந்து கண்ணீரோட அழுறாங்க. அப்போ வேதம் சொல்லுது, ஆண்டவர் பிள்ளையினுடைய சத்தத்தை கேட்டார், ஆனா ஆகாருடைய கண்களை கர்த்தர் திறந்தார். ஆகாருடைய கண்ணு திறந்த உடனே அங்க ஒரு நீரூற்ற பாக்குறாங்க. அப்ப நான் என்ன நம்புறேன்னா, ஏற்கனவே அங்க நீரூற்று இருக்குது, ஆனா ஆகாருடைய கண்ணு தான் என்ன பண்ணலைன்னா திறக்கல. ஏற்கனவே ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வச்சுட்டாரு, எதிர்காலத்தை வச்சுட்டாரு.
ஆனா நம்முடைய கண்கள் திறக்கப்படாததுனால தான் நமக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறோம். இல்லை, நான் இன்னைக்கு எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறேன். உங்க கண்கள் மாமிசத்துக்குரிய கண்கள் மட்டுமல்ல, ஆவிக்குரிய கண்கள் உங்களுக்கு திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக. ஆமென். மறக்க முடியாத ஒரு சம்பவம், அதை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில இந்த ஆவிக்குரிய கண்கள் வந்து எவ்வளவு முக்கியன்றதை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு விசை என்னுடைய மெயில் அப்படின்னா அப்போல்லாம் பெரிய அளவில் மீடியால எல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் மெயில் ஐடி வச்சுருந்தோம், சின்ன சின்ன ஊழியங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தோம். அப்போ வந்து திடீரென்று என்னுடைய மெயில் ஐடிக்கு ஒரு லெட்டர் ஒன்று வந்துருச்சு. வெளிநாட்டிலிருந்து அந்த லெட்டர் ஒன்று வந்துருச்சு. அப்போ அந்த லெட்டரில் வந்து ரொம்ப அழகாய் வந்து அதில் எழுதப்பட்டிருந்தது. என்ன எழுதப்பட்டிருந்துச்சுன்னா, என்னுடைய பெயர் மேரி, நான் வந்து இந்த மாதிரி வெளியில் வெளிநாட்டில் இந்த இடத்துல இருக்கிறேன். எனக்கு திடீரென்று கேன்சர் வியாதினால நான் தாக்கப்பட்டுட்டேன். இப்போ கேன்சர் வியாதி வந்து எனக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு. அதனால நான் வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ள மரிச்சு போவேன்னு டாக்டர் சொல்றாங்க. அதனால எனக்கு வந்து நிறைய சொத்து, நிறைய பணம் என்னிடத்துல இருக்குது. ஆனா யாரோ ஒரு நல்ல ஊழியக்காரங்களுக்கு அந்த பணத்தை பிரிச்சு கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் பார்த்ததுலயே உங்க ஊழியத்தை குறித்து எனக்கு ரொம்ப மதிப்பு இருக்குது, உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால அதுல ஒரு பார்ட்டு காசை வந்து உங்களுடைய ஊழியத்துக்காக அப்படின்னா அந்த ஒரு பார்ட்டு எவ்வளோ அப்படின்னா த்ரீ க்ரோர்ஸ், மூணு கோடி ரூபாய். அந்த மூணு கோடி ரூபாயை வந்து உங்க ஊழியத்துக்காக கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். நீங்க வந்து என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் வந்து வந்துருச்சு. அப்போ அந்த லெட்டரை படிச்சு பார்த்த உடனே ஒரு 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 மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அப்படின்னா அதனுடைய ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சர்ச்சிலேருந்து ஒரு அம்மா வந்து ஜெபம் பண்ணிட்டு என்கிட்ட சொல்லிட்டு போறாங்க, பாஸ்டர் நமக்கு ஒரு பெரிய வழி திறக்கிறது மாதிரி ஒரு சொப்பனம் கண்டேன் அப்படின்னு. உடனே நானும் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஓ நம்ம வந்து இத்தனை நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி இருக்கிறோம், நம்ம பட்ட பாடுக்கெல்லாம் ஆண்டவர் வந்து வழியை திறந்துட்டாரா, கண்களை திறந்துட்டாரான்ற ஒரே மகிழ்ச்சி, சந்தோஷம். உடனே சர்ச்சில் இருக்கிற என்னுடைய மூப்பர் அப்பா அவங்கள கூப்பிட்டேன், இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்திருக்குன்னு சொன்ன உடனே அவங்க உடனே அந்த லெட்டரை எடுத்து படித்து பார்த்துட்டு, சரி ஓகே நம்ம வந்து இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. நம்ம ரிட்டன் வந்து ஒரு லெட்டர் நம்ம அவங்களுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு இமெயில் பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த இமெயிலில் வந்து நான் வந்து லெட்டர் போடுறேன், இந்த மாதிரி ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும், உங்களை இந்த இமெயில் வழி சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன், உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணுறேன், ஆண்டவர் உங்களுக்கு முழு விடுதலை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணி எழுதிட்டு கீழே வந்து அவங்கள்ட்ட நான் எழுதுறேன், சரி இந்த இந்த ஊழியத்துக்கு நீங்கள் கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க, ஓகே, நாங்கள் வந்து அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு கூட நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய ஹெல்த்து பேரில் தான் நாங்கள் ரொம்ப விருப்பமாக இருக்கிறோம். அவ்வளவு இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஏதோ ஒரு சின்ன இதை வந்து நீங்கள் எங்கள் ஊழியத்துக்காக நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து திரும்பி ஒரு லெட்டர் அனுப்பினோம். லெட்டரை அனுப்பின உடனே அடுத்த ஒரு டூ டேஸ்க்குள்ள அவங்கள்ட்ட இன்னொரு மெயில் வருது. என்ன மெயில் வருது அப்படின்னா, நான் வந்து ரொம்ப சிக்காயிட்டேன், நான் உங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ண முடியாது, அதனால என்னுடைய வக்கீல் ஒருத்தர் உங்களை காண்டாக்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. என் ஃபோன் நம்பர் ஃபர்ஸ்டே கேட்டிருந்தாங்க, என் ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தேன். அந்த வக்கீல் வந்து இன்ன டைமிங்க்கு உங்களை கால் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே போல அந்த நாள் அந்த டேட்டில் அந்த டைமில் கரெக்டாக நமக்கு தான் ஃபோனில் தெரியும் இல்லை, ஃபாரின் நம்பர்னா தெரியும் இல்லை, அதே மாதிரி ஒரு ஃபாரின் நம்பரில் ஒரு கால் எனக்கு வருது. வந்த உடனேயே நமக்கு தான் இங்கிலீஷு தெரியாது, அதனால வந்து ஓடி வந்து மூப்பனார் ஐயாட்ட கொண்டு போகிறான், இந்த மாதிரி கால் வருது அப்படின்னு. அந்த ஒரு கால் கட் ஆனதுக்கு அப்புறம் ரெண்டாவது கால் வந்துடுச்சு. அவங்கள்ட்ட கொடுத்தேன், அவங்க அட்டன் பண்ணாங்க. அப்போ அந்த வக்கீல் பேசினாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து த்ரீ க்ரோர்ஸ் ருபீஸ் வந்து மேரின்ற ஒருத்தங்க வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க, நீங்கள் அதை வாங்குறதற்கு ரெடியாக இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்க முடியுமா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. அப்பாவும் பேசிட்டு ஓகே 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சுட்டாங்க. நாங்கள் சென்ட் பண்ணுறோம் அப்படின்னு எல்லாம் மெயிலே சென்ட் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க ஒரு மெயில் ஐடி கொடுத்தாங்க, வச்சுட்டாங்க. வைக்கும்போது அவங்க சொன்னாங்க, நாளைக்கு இந்த நேரத்தில் நான் கூப்பிடுறேன், இன்னும் தெளிவாக அவங்களோட பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாள் அதே போல் அவங்க கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட உடனே ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு த்ரீ க்ரோர்ஸ் உங்களுக்கு அக்கௌண்ட்ல வந்து ஒரு சிக்ஸ் டேஸ் ஆறு நாளைக்குள்ள கிரெடிட் ஆயிரும், ஆறு நாளைக்குள்ள உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு ஃபீஸ் இருக்குது, நான் ஒரு வக்கீல், எனக்கு ஒரு ஃபீஸ் வேணும். இந்த ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் டூ அண்ட் ஹாஃப் லேக்ஸ், கிட்டத்தட்ட ஆமாம் ரெண்டரை லட்சம்னு நினைக்கிறேன். ரெண்டரை லட்சம் ரூபாய் ஃபீஸ் எனக்கு தேவைப்படுது, எனக்கு அந்த ஃபீஸை வந்து நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஃபீஸை வந்து அப்போ உடனே என்கிட்ட சொன்னாங்க, என்ன இப்படி கேட்குறாங்க அப்படின்னு உடனே அந்த ஃபீஸை அவங்களே அங்கேருந்தே எடுத்துக்க சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்கிறோம். சொன்ன உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு இங்கேருந்து எடுக்க முடியாது, நீங்கள் ஒன்றும் பண்ணுங்க, உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எனக்கு வந்து டூ அண்ட் ஹாஃப் லேக்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துருங்க, நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, அந்த பணம் வந்து சிக்ஸ் டேஸில் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும்போது நான் சொன்னேன், சரி ஓகே நீங்கள் கட் பண்ணிருங்க, நாங்கள் கூப்பிட்றோம்னு சொல்லிட்டு கட் பண்ணிருங்க அப்படின்னு. டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் என்னுடைய மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது. அதான் நான் சொன்னேன்ல, உங்களுக்கு ஆவிக்குரிய கண்கள் வந்து சில நேரத்தில் நமக்கு திறந்திருக்கணும், ஆவிக்குரிய கண்ணோட்டம் மிக அவசியம். டக்குன்னு மனசுக்குள்ள என்ன ஒண்ணு வருது அப்படின்னா, மூணு கோடி ரூபாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கிற ஒருத்தருக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் எடுத்துட்டு மிச்சத்தை கொடுக்க முடியாதா?
கொடுக்க முடியாதா? மேரின்ற பர்சன் வந்து வக்கீலுக்கு எல்லாம் தெரியும்ன்றாங்க, அந்த வக்கீல் தான் அதை டிரான்ஸ்ஃபர் பண்ண போறாங்கன்னு தெரியும். ஏன் அவர் எடுத்துட்டு கொடுக்க வேண்டியது தானே? சோ சம்திங், இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, என்னமோ ஒன்று இருக்குது அப்படின்னு என் மனசு சொல்லிட்டே இருக்குது. உடனே நான் வந்து மூப்பனாரையாட்ட சொன்னேன், நீங்க இன்னொரு இன்னொரு மெயில் அனுப்புங்க, இந்த மாதிரி நீங்க ரெண்டரை லட்சம் இல்லை இருபது லட்சம் கூட வேணா எடுத்துக்கங்க, அதெல்லாம் எங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை, டுவெண்ட்டி லேக்ஸ் எடுத்துங்க, இல்லைன்னா ஒரு கோடி ரூபாவே எடுத்துங்க, எடுத்துட்டு மிச்சத்தை எங்களுக்கு நீங்க அனுப்புனா கூட போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயிலை அனுப்பினோம். அவ்வளோதான், அந்த மெயில் தான் கடைசி மெயில். அதுக்கு அப்புறம் திரும்ப அவங்க மெயில் அனுப்பவும் இல்லை. நான் உடனே சொல்லிட்டேன், இல்லை இல்லை அது வந்து ஃபேக்கு தான், நம்ம அதில் இது பண்ண வேண்டாம், ஆண்டவர் சில நேரத்தில் நமக்கு திறக்கிற வழியெல்லாம் இப்படி திறக்காது போல, ஆண்டவர் இதில் இந்த மாதிரிலாம் இது பிரியம் இருக்க மாட்டார், விட்டுருங்கன்னு சொல்லி அதை மறந்தாச்சு. அது தாண்டி ஒரு ஆறு மாதம் தாண்டினதற்கு பிறகு, ஆண்டவருடைய பிள்ளைகள் கவனமாக கேளுங்க, சரியா ஒரு ஆறு மாதம் தாண்டினதற்கு பிறகு ஒருத்தரை நான் சந்திச்சேன். நான் வந்து அது தப்பா இல்லை, ஒரு மினிஸ்ட்ரி பண்றவரே நான் சந்திச்சேன், ஊழியம் பண்றவர். அவர் வந்து என்கிட்ட சொன்னாரு, பாஸ்டர் கிட்டத்தட்ட செவன்டி லேக்ஸ் எழுபது லட்சம் ரூபாய் கடன்ல நான் இருக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ எழுபது லட்சம் ரூபாய் கடன்ல இருக்கிறீங்களா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்துருச்சு, அந்த லெட்டர்ல வந்து எனக்கு வந்து இவ்வளோ கோடி ரூபாய் தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு வந்து அவங்க அந்த ஃபீஸ் கீஸ் எல்லாம் வாங்குறதுக்காக இவ்வளோ வந்து என்கிட்ட கேட்டாங்க. நானும் ஒரு பத்து முதல்ல வந்து ஒரு டென் லேக்ஸ் கடன் வாங்கி அனுப்புனேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ஹோட்டலில் என்னை கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி இந்த ஹோட்டலில் பணத்தை எடுத்துட்டு நாங்கள் வர்றோம்னு சொன்னாங்க. நானும் இங்கேருந்து ரெண்டு பேரை கூட்டிகிட்டு போயிட்டேன். ஆனால் அந்த ஹோட்டலில் அதே மாதிரி ஒரு நபர் வந்தார். அந்த ஹோட்டல் பயங்கரமான பெரிய பிரம்மாண்டமான ஹோட்டலாக இருந்துச்சு. வந்த உடனே அவங்க எல்லாம் பண்ணிட்டு, இல்லை அந்த பணத்தை இப்போ எங்களால் எடுக்க முடியல, இன்னும் ஒரு டென் லேக்ஸ் வேணும், அது லாக்கரில் இருக்கு அப்படின்னு சொல்லி திரும்ப ஒரு டென் லேக்ஸ் வாங்கினாங்க. அவங்க பண்ணின ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ரூமு. நானே அரண்டுட்டேன், என்னால் எனக்கு ஒரு துளி சந்தேகம் கூட வரல. அதற்கு பிறகு அவங்களே என்னுடைய அக்கௌண்ட்டை வந்து இந்த மாதிரி மாற்ற சொன்னாங்க, அந்த மாதிரி நான் மாற்றினேன். அதுக்கப்புறம் என் கூட ரெண்டு மூணு பேரை சேர்க்க சொன்னாங்க, நானும் அந்த மாதிரி சேர்த்தேன். பேங்க்ல இருக்கிற ஒரு பர்சனை சேர்க்க சொன்னாங்க, சேர்த்தேன். எல்லாருக்கும் ஏடிஎம் கார்டு தனித்தனியாக வாங்க சொன்னாங்க, வாங்கிட்டோம். எல்லாத்தையும் வாங்கி வாங்கி இன்னைக்கு கிட்டத்தட்ட செவன்டி லேக்ஸ் பக்கத்தில் நான் செலவு பண்ணிட்டேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த பணம் வரலை. இப்பவும் சமீபமா ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு, இனி ஒரு டென் லேக்ஸ் கூட கொடுங்க, இது கடைசி, அவ்வளவுதான், உங்களுக்கு பணம் வந்துரும்னு சொல்றாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல, டென் லேக்ஸ் இனி யார்கிட்ட கடன் வாங்குறதுன்னு தெரியலன்னாரு.
நான் அவர்கிட்ட ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், இல்ல நீங்க ஏற்கனவே செவன்டி லேக்ஸ் நீங்க ஏமாந்துட்டீங்க, உங்க கண்கள் என்னமோ திறக்கப்படல, இல்ல ஃபேக்கு, நீங்க நம்பாதீங்க, அது உங்களுக்கு கடவுள் கொடுக்குற பணம் இல்ல. ஆனா அவங்களுக்கு அதுல நம்பிக்கை இருக்கா என்னன்னு தெரியல, அவங்க என்னை விட்டு கடந்து போயிட்டாங்க. இன்றைக்கும் அவர்கள் அந்த பணம் வரும்னு நம்புறாங்கன்றது மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஆனா கிட்டத்தட்ட இன்னைக்கு அது முடிஞ்சே இன்னைக்கு பல வருடங்கள் தாண்டிருச்சு. இன்றைக்கு வரைக்கும் அவருடைய கையில அந்த பணம் வரவே இல்லைங்க, வரவே இல்லை. ஒரு வாலிப தம்பியா இருக்கலாம், ஒரு தங்கச்சியா இருக்கலாம், ஒரு திருமணமான ஒரு பர்சனா இருக்கலாம், ஒரு தொழில் நடத்துறவங்களா இருக்கலாம், ஒரு ஒரு ஊழியக்காரனா இருக்கலாம். ஆனா அவங்க எல்லாருக்கும் மிக அவசியமான ஒன்று என்னன்னா, கண்டிப்பா மன கண்கள் நமக்கு திறக்கப்படாவிட்டா, அகக்கண் உள்ளான கண் திறக்கப்படாவிட்டா இந்த உலகம் உங்களை ரொம்ப ஈஸியா ஏமாத்திரும். தேவனுடைய பிள்ளையே ரொம்ப ஈஸியா ஏமாத்திரும். என்னுடைய ஜெப குறிப்பிலே மிக முக்கியமான ஜெப குறிப்பு இந்த ஜெப குறிப்பு தான். ஆண்டவரே, ஒரு மனுஷன் எனக்கு முன்னாடி வந்து நின்னு பேச ஆரம்பிச்சா எதற்காக பேசுறாரு, என்ன விஷயமா பேசுறாங்க, அவங்க பேசுறதுக்கு என்ன உள்நோக்கம் இருக்குது, இந்த மனிதன் சரியானவரா ஃபேக்கா அப்படின்றத என்னுடைய எனக்கு அந்த ஞானத்தை கொடுங்க ஆண்டவரேன்னு இந்த பலிபீடத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவருடைய சமூகத்துல தாழ்மையாய் கர்த்தரிடத்துல கேட்டுட்டே இருக்கிறேன். எத்தனையோ வாலிப தங்கச்சிங்க விழுந்துட்டாங்க, எத்தனையோ வாலிப தம்பிங்க விழுந்துட்டாங்க, எத்தனையோ திருமணமான சகோதரிகள் சகோதரர்கள் விழுந்துட்டாங்க, எத்தனையோ பெரிய பெரிய பிசினஸ் மேன்கள் விழுந்துட்டாங்க. காரணம் வேற எதுவுமே இல்லைங்க, அவங்களுடைய வெளி கண்களுக்கு பார்க்கறதற்கு பகட்டா இருந்துச்சு, வெளி கண்களுக்கு எல்லாமே உண்மையா இருந்துச்சு, வெளி கண்களில் பார்த்து கணக்கு போட்டுட்டாங்க. ஆனா அவங்களுடைய உள்ளான கண் திறக்கப்படாததுனால ஏமாந்து பணத்தை இழந்து வாழ்க்கையை இழந்து எதிர்காலத்தை இழந்து எத்தனையோ பேர் இன்னைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத என் ஊழியத்துல பார்த்துட்டே இருக்கிறேன். ஆனா இந்த உபவாச ஜெபத்துல இருக்கிற யார் ஒருத்தர் இது வரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு தெரியல, இது வரைக்கும் உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டுருச்சா, அதற்காக நீங்க ஜெபிச்சிட்டீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு நான் உங்களோட சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், பிளீஸ் ஆண்டவருடைய பிள்ளைய இந்த இருபத்தோரு நாள் உபவாச ஜெபத்துல நீங்க மிக முக்கியமா உங்க கிருபையை கேளுங்க ஆண்டவரிடத்துல. ஆண்டவரே, என் கண்களை திறந்தருளும், என் கண்களை திறந்தருளும், என் கண்களை திறந்தருளும், என் கண்களை திறந்தருளும். உங்க கண் திறக்கப்படாவிட்டால் நீங்க நலமானதை பார்க்கவே முடியாது.
யார் எதற்காக வர்றாங்கன்னு தெரியாது. உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஸ்பெஷலா ஜெபிக்க வேண்டிய ஜெபமே அந்த ஜெபம் தான். ஆண்டவரே, என் பிள்ளையினுடைய ஆவிக்குரிய கண்ணு திறக்கட்டும்பா. அவன் கண்ணு மூடி இருக்குது. ஏன் உன் பிள்ளை தண்ணி அடிக்கிறாங்க? ஏன் உங்க பிள்ளை சிகரெட் அடிக்கிறாங்க? ஏன் உங்க பிள்ளை சொன்னபடி கேட்கல? ஏன் உங்க பிள்ளை உலகத்தான உலகத்தாங்க நேசிட்டு இருக்காங்க? அவன் கண்ணு திறக்கப்படவே இல்லை. அவன் கண்ணு திறக்கப்படலை. அவன் கண்ணு திறக்கப்படாதனால தான் அப்படி இருக்கிறான். ஆண்டவரே, அப்படி கண்களை திறந்தருளும், கண்களை திறந்தருளும். ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பவுலை சந்திக்கும் போது அப்படித்தான். அவன் சவுல் என்கிற ஒரு பேர் கொண்ட மனிதனா இருக்கிறான். முதல்ல அவனுடைய அடி எங்க தெரியுமா? கண் இருள் அடைஞ்சது. அதுக்கப்புறம் அவனுக்கு கண்ணு திறந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் செஞ்சது தப்புன்னே உணர்வு வந்துச்சு அவனுக்கு. அதனால ஒரு ஒரு ரட்சிப்பினுடைய முதல் அனுபவம் என்ன அப்படின்னா கண்கள் திறக்கப்படுது. ஒரு நிமிஷம் ஜெபிக்கலாமா? இந்த பிரசங்கத்துக்கு இடையிலே உங்களுக்காக நான் ஜெபிக்கணும்னு ஏவப்படுறேன். யாரோ ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் அப்படி ஏமாந்து போய் இருக்கிறத ஆவியானவர் என்னுடைய இருதயத்துக்குள்ள உணர்த்துகிறார். எத்தனை பேர் ஏமாத்திட்டாங்க, அவங்க கண்கள் திறக்கப்படவே இல்லை. நல்லவங்கள மாதிரி பேசினாங்க, நல்லவங்கள மாதிரி இருந்தாங்க, நல்லவங்கள மாதிரி சொன்னாங்க. நான் இப்படி இருப்பாங்கன்னு நினைக்கவே இல்லை. இப்பதான் பார்த்து இப்படி இருக்கிறேன். கையை உயர்த்தி டாடி அப்படிப்பட்ட கிருபையை தாருன்னு சொல்லி கெஞ்சி கர்த்தரிடத்துல கேளுங்க. டாடி தாங்கப்பா, என் கண்களை திறந்தருளுப்பா. அந்த குருடன் ஆண்டவரிடத்துல கேட்கிறானே, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கேட்கிறானே, அதே போல எல்லாரும் கேளுங்கள், எனக்கு இரங்கும், என் கண்களை திறந்தருளும், என் கண்களை திறந்தருளும், என் கண்களை, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்களையும் நீர் திறக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. Thank you Jesus. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். முழு பலத்தோடு ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க.